ஹாய், நம்ம வந்து ஒரு இடத்துக்கு கிளம்ப போகிறோம். அது வந்து என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அது வந்து ஃபேமிலி ட்ரிப்புன்னும் சொல்ல முடியாது, கோவிலுக்கு போகிறோன்னும் சொல்ல முடியாது. கோவிலுக்கு தான் போகிறோம். ஆனால் அங்கே வந்து கோவிலுக்கு போகிறோன்ற பேரை வச்சு நம்ம என்ன பண்ணுறோன்னா கொஞ்சம் சுற்றிட்டு வர போகிறோம் அப்படின்னு பிளான் பண்ணி தான் கிளம்புனோம். ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் சுற்றுற மைண்ட் செட்டே போயிடுச்சு, அந்த மாதிரி ஆயிடுச்சு. சரி, நம்ம நாளைக்கு போகணும் அப்படிங்கிறதுக்கு இன்றைக்கே என்ன பண்ணிடலான்னா கொஞ்சம் டிஃபனுக்கு ப்ரிப்பேர் பண்ணிடலாம். ஏன்னா நம்ம வந்து மூணு வேளையுமே கடையில் வாங்கி சாப்பிட முடியாது இல்லையா? அதனால் நைட்டுக்கு வந்து சப்பாத்தி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையே காலைக்கும் எடுத்துகிட்டு போனோம்னா பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிட்றலாம். லஞ்சும் டின்னரும் அங்கேயே வாங்கி சாப்பிட்டு காலையில் சாப்பிட்டு கிளம்பி ஊரை பார்த்து வந்துடலாம் அப்படின்னு பிளான் பண்ணி தான் சப்பாத்தி ரெடி பண்ணோம். சரி, சப்பாத்திக்கு தக்காளி தொக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு தான் யோசித்தோம். சரி, அதுக்கு பதிலாக சன்னா மசாலா வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டு நாளைக்கு ஆகும்ல. தக்காளி தொக்கு வந்து எவ்வளோ தான் நம்ம பார்த்து பார்த்து பண்ணாலும் அது கொஞ்சமாக தான் இருக்கும். அதனால் சரி சன்னா மசாலா வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் நான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் இன்றைக்கி தான் எல்லாருமே பரபரப்பாக வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. நான் எங்கிட்ட சன்னா மசாலா ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன், அவங்க அந்த பக்கம் மாவு திரட்டிட்டு இருந்தாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலையை பிரித்து பிரித்து பண்ணிகிட்ருந்தோம். அதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு நாங்கள் வந்து சப்பாத்தி வந்து நைட்டு சாப்பிட்ற நேரத்துக்கு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா அந்த வீட்டுக்கு போயிட்டோம். ஏன்னா ஈவினிங் டைமில் வந்து இங்கே இருக்க மாட்டோமா, போர் அடிக்கும் இங்கே இருந்தோன்னா. அங்கே இருந்தோன்னா வந்து கொஞ்சம் வெளியில் வேடிக்கை பார்க்குறதுக்கு, அப்புறம் பஸ்ஸு அந்த மாதிரி போகிறதெல்லாம் வேடிக்கை பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா அந்த வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அங்கே போனோடனே என்னாச்சு அப்படின்னு பார்த்தோன்னா பாப்பா ஒரே விளையாட்டு தான். அவளை பொறுத்த வரைக்கும் இந்த பவுட்ரு எடுத்து விளையாடுறது பண்ணுறது அது மாதிரி தான் விளையாடிட்டு இருப்பாள். அப்போ அவங்களோட கொஞ்ச நேரம் விளையாடி முடிச்சுட்டு நைட்டுக்கு சப்பாத்தி போட்டு முடிச்சுட்டு சாப்பிட்டு தூங்கிட்டோம். தூ விடு தூக்கமே வரல மொத்தத்தில். காலைல கிளம்பணுமே, என்ன பண்ணணும், ட்ரெயினை பிடிக்கணுமே அப்படின்னு ஒரு பரபரப்பாகவே போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் எப்படியோ காலைல எந்திரிச்சு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கிளம்பி எல்லாம் பேக் பண்ணிவிட்டு ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டோம். வந்தோம் அப்படின்னா கிளைமேட்டு நல்லா ஜில்லுன்னு இருந்தது. நம்ம வீட்டில் இருந்தால் கூட ரொம்ப ஹாட்டாக இருக்குது. ஆனால் நானும் ஒரு ஒரு டைம் வந்து பார்க்குறேன், ரயில்வே ஸ்டேஷனில் நைட்டில் வந்தாலும் சரி நல்ல ஜில்லுன்னு கூலிங்காக காற்றா இருக்குது. இப்போ காலையிலையும் வர நல்ல ஜில்லுன்னு இருக்குது. ஒரு வேளை இங்கே மட்டும்தான் குளு குளுன்னு இருக்குமோ என்னமோ தெரில. ஆனால் மொதல் நாள் நைட்டே கொஞ்சம் லைட்டாக மழை தூறல் இருந்தது தான். நம்ம இங்கே ஸ்டேஷன்லேருந்து பார்த்தா ஐயர்மலை பாருங்களேன், அவ்வளோ கிளியராக தெரியுதுல்ல, சூப்பராக இருக்கும். ஆனால் ஐயர்மலை போகணுன்னா ஒரு ஒரு டைம் நினச்சிட்டு ஊருக்கு போகிறது, ஆனால் போகவே முடிய மாட்டேங்குது. அப்புறம் ட்ரெயின் வர்றதுக்கு வந்து பார்த்தோன்னா ஏழு மணிக்கு தான் ட்ரெயின் வரும் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணாங்க. நாங்கள் ஒரு ஆறு ஆறரை பக்கமாக வந்து ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டோம். ஒரு ஆஃப் அன் ஹவர் உட்காந்துருந்தோம். உட்காந்து அப்படியே பேசிகிட்டே இருந்தோமா. அப்புறம் ட்ரெயினும் வந்துடுச்சு. வந்ததுக்கப்புறம் ட்ரெயினில் ஏறி உட்காந்தோம் பாருங்கள், ஒரு சீட்டு பிரச்சனை வந்துடுச்சு. நான் போகும்போது குளித்தலை தாண்டி தான் பெட்டாத்தலை போகணும். பெட்டாத்தலை தாண்டி தான் வந்து நம்ம திருச்சி போகணும். ஆனால் நாங்கள் வந்து போகும்போது நினச்சிட்டு இந்த ட்ரெயினில் ஏறி உட்காந்தோடனே நம்ம வந்து வீடெல்லாம் பெட்டாத்தலையில் வந்து வீடியோலாம் எடுக்கலாம், கொஞ்சம் தெரியும், மாடிலாம் கொஞ்சம் தெரியுமா, அதெல்லாம் கொஞ்சம் கவர் பண்ணி வீடியோ எடுக்கலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அங்கே போனோடனே சீட்டு பிரச்சனை வந்துடுச்சு. ஆக்சுவலி ரிசர்வேஷன் பண்ணி தான் நாங்கள் வந்து ட்ரெயினில் ஏறி போனோம். பர்த்து தான் போட்டிருந்தோம். பர்த்துன்னா நம்ம வந்து நைட்டில் வந்து படுத்துட்டு போகிறதுக்கு ஓகேவாக இருக்கும். பகலில் வந்து அவங்கவுங்க சீட்டில் அவங்கவுங்க தானே ஸ்டே பண்ணிட்டு வருவாங்க. அதை யாரோ இன்னொருத்தவங்க வந்து டிக்கெட் வந்து போ ஒரு ஒருத்தர் டிக்கெட் போட்டு நாலு பேர் வந்திருந்தாங்க. அதில் ஒரு சீட்டில் ரெண்டு பேர், ஒரு சீட்டில் ரெண்டு பேர்னு சொல்லி நாலு பேர் அந்த ஒரு சீட்டில் உட்காந்துட்டு வந்தாங்க. செம்ம காமெடி அவங்களோட. நம்ம என்ன சொல்ல வரோன்னு அவங்களும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கல, அவங்க என்ன நான் அவங்க நம் அவங்க சொல்கிறத நம்மளாலேயும் ஏற்றுக்க முடியல. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஆகிப்போச்சு. அப்புறம் டிடிஆர்கிட்ட பேசி கீசி ஒரு வழியாக சமாதானம் ஆகிட்டு எட்டி ஜன்னலில் பார்த்தா திருச்சியே வந்துடுச்சு. ஐயோ ஜங்ஷனே வந்துட்டோமா அப்படின்ற மாதிரி இருந்தது. என்னடா நம்ம பத்து நிமிஷம் அப்படி என்னத்தை தான் நம்ம சண்டை போட்டு பேசுகிறோம், அதுங்களாம் ஸ்டாப்பே வந்துடுச்சு அப்படின்னு நினச்சோம். அதுக்கப்புறமா சரி சாப்பிட்டு முடிச்சிடலாம், சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம பத்தரைக்கெலாம் போய் இறங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக சாப்பிட்டு முடிச்சிட்டோம். கொண்டு வந்த சப்பாத்தி அப்புறம் பாப்பாவுக்கு கொஞ்சம் ஊட்டி விட்டுட்டு அவள் சாப்பிடல, சரின்னு அவளுக்கு கொஞ்சம் இட்லி வாங்கி கொடுத்தோமா, அதையும் அவள் சாப்பிடல. அப்புறம் ஸ்நாக்ஸ் தான் சாப்பிட்டுட்டு இருந்தா. அப்புறம் அதை சாப்பிட்டெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா அவள் ட்ரெயினில் மேலே ஏற கீழே இறங்க படுக்க விளையாடன்னு அப்படி இப்படின்னு விளையாடிட்டு இருந்தா. அப்புறம் ஒரு வழியாக நாகூர் வந்து சேர்ந்துட்டோம். இப்போ நம்ம நாகூருக்கு தான் வந்திருக்கோம். நாகூரில் எங்கே போக போகிறோம் அப்படின்னா தர்காவுக்கு தான் போக போகிறோம். அது இந்த முன்னாடி போகிறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் அந்த இஸ்லாமியர்கள், அவங்கெல்லாம் வந்து நமக்கு ரொம்பவே ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க. ட்ரெயினில் ஏறி உக்காந்தோடனே அவங்க கொஞ்சம் நல்லா பேசிகிட்டே இருந்தாங்களா. அப்புறம் அவங்க மூலியமாக தான் ரூமெல்லாம் கேட்டேன். ஏன்னா இந்த ஊர் வந்து ரொம்பவே புதுசு. நாங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரோமா. அவங்க அப்பானாவது ஒரு டைம் வந்திருக்காரு, ஆனால் நான்லாம் இப்போ தான் வரேன். அதனால் சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்டே ரூம் கேட்டு எப்படியோ அந்த ரூமை பிடிச்சி நாங்கள் வந்துட்டோம். ரூம் வந்து வாடகை பார்த்தோன்னா ஒரு நாளைக்கு வந்து ஐநூறுரூபா தான் சொன்னாங்க. சரி நம்ம என்ன சாப்பிட்டு ஸ்டேவாக பண்ண போகிறோம், ஒரு நைட் தங்க போகிறோம் அவ்வளோதான், பகல் ஃபுல்லாக சுற்ற போகிறோம், போதும் இந்த ரூமே அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போய் திங்ஸ் எல்லாம் வச்சுட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு நாங்கள் என்ன பண்ணிட்டோம், தர்காவுக்கு போயிட்டோம். தர்காவுக்கு போயிட்டு அங்கே வந்து இந்த பத்தி வாங்கி கொளுத்திட்டு அந்த சாம்பிராணி புகையெல்லாம் போடுவாங்க இல்லையா, அதெல்லாம் அப்படியே வாங்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் அப்படியே உள்ளேயே சுற்றிட்டு வெளியில் நாங்கள் வந்துட்டோம். அந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த நாகூர் ஆண்டவர் அந்த இதெல்லாம் வந்து பூட்டி தான் இருந்துச்சு. அந்த இதெல்லாம் ஓப்பனில் இல்லை. சரி அப்புறமா நம்ம வந்து போய்க்கலாம், ஈவினிங் தான் திறப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்களா, அதனால் சும்மா சுற்றிட்டு மட்டும் அப்படியே சாப்பிட போயிடலான்னு கிளம்பிட்டோம். ஆக்சுவலி உள்ளே நுழையும் போது தான் நான் பார்த்தேன், இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வரேன். இந்த கோவிலும் சரி, நம்ம இந்துக்கள் வந்து அதிகமாக வராங்க இந்த இடத்துல. இஸ்லாமியர்கள் மட்டும் இல்லை, இந்துக்கள் அவ்வளோ பேர் வராங்க. எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா எல்லாருமே வந்து மெயின் வந்து வேண்டிட்டு வர்றது எனக்கு குழந்த இல்லை, குழந்த பாக்கியம் வேணும், இங்கே வந்து வேண்டிக்கிட்டால் குழந்த உண்டாயிடுது அப்படின்னு வேண்டிட்டு வரவங்க தான் நிறைய பேர். நைட்டு தங்கிட்டும் போகிறாங்க. உப்பு வாங்கி போடுறது, புறா வாங்கி பறக்க விடுறது, அந்த மாதிரின்னு சொல்லி நிறைய நிறைய வேண்டுதல்கள் இவங்களும் வச்சுருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டிலே பார்த்தோன்னா வேளாங்கண்ணிலையும் சரி, இந்த நாகூர்லேயும் சரி, அதே போல் நம்ம சமயபுரம், திருச்சி சமயபுரம் மாரியம்மன், இந்த மூணு கோவிலில் மட்டும்தான் எந்த மத வேறுபாடும் இல்லாமல் எல்லாருமே போயிட்டு வந்துட்டுருக்காங்க. பரவாயில்ல, இங்கேயுமே நல்லா தான் இருந்தது. இந்த தடவை பாப்பாவுக்காக தான் வேண்டுதல் நிறைவேற்றுறதுக்காக போனோம். பாப்பா பிறந்தா இங்கே வந்து தங்குறோம் அப்படின்னு சொல்லி வேண்டியிருந்தோமா, அவளுக்காக வந்துட்டு அந்த வேண்டுதலையும் முடிச்சிட்டோம். அதுக்கப்புறமா சரி சாப்பிட்டு அப்படியே பக்கத்தில் நாகப்பட்டினம் பீச்சுக்கு போகலான்னு பார்த்தோம். அங்கே போகலான்னா எப்படியும் அடிக்கிற வெயிலுக்கு நாகப்பட்டினம் வரைக்கும் எங்கடா போகிறதுன்னு சொல்லிட்டு இங்கேயே நாகூர் பீச்சுக்கே போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த பீச்சில் போயிட்டு விளையாட ஆரம்பிச்சாச்சு. எப்பொழுதும் போல தான் இவங்க ரெண்டு பேர் கொஞ்ச நேரம் தண்ணியில் வந்து நின்றுட்டு நாங்கள் போய் உட்காடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் போய் உட்காந்துக்கிட்டாங்க. அப்புறம் நானும் இவங்க பாப்பா மூணு பேர் மட்டும்தான் தண்ணியில் விளையாடிட்டு இருந்தோம். இவங்களுக்கு தான் ரொம்ப ஆசை, அச்சோ நான் பேண்ட்டு போட்டு வந்தேனே, ஷார்ட்ஸ் போட்டு வந்தால் கூட தண்ணியில் குளிச்சிருப்பேனே குளிச்சிருப்பேனேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த வெயிலுக்கும் அந்த இடத்துல பீச்சில் உட்காந்துட்டு இருந்ததுக்கும் நல்ல சூப்பரான காற்று, எந்திரிச்சு போகவே மனசு இல்லைன்னா பார்த்துக்கோங்களேன், அவ்வளோ நல்லா இருந்தது. ஆனால் இருக்க இருக்க அலையும் ஜாஸ்தி ஆயிடுச்சு. அப்புறம் சரி பாப்பாவை குதிரையில் விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு அவள் ரொம்ப பயப்பட ஆரம்பிச்சிட்டா. இவளுக்காக அவங்க ஏறி உட்காந்துட்டு இவங்களும் ஒரு ரவுண்ட் போயிட்டு வந்துட்டாங்க. யார் சந்தோஷமாக இருந்தாங்களோ அவங்க தான் குதிரையில் போயிட்டு வந்ததில் ஹாப்பியாக இருந்தாங்க. இவ அழதான் ஆரம்பிச்சா. சரி அப்படின்னு ஓகேன்னு சொல்லிட்டு நம்ம வந்ததுக்கு நம்ம கொஞ்சம் வேலையை பார்ப்போம்ல, வீடியோ எடுக்கிறது, ஷார்ட்ஸ் போடுறதுக்கு, அப்புறம் ஸ்டேட்டஸ் போடுறதுக்கு நம்ம கொஞ்சம் வீடியோ எடுப்போம் இல்லையா. இந்த மாதிரி கப்புலாம் வந்து நம்ம வீடியோ எடுக்கணும் நான் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக ஆசைப்பட்டது தான். அதே மாதிரி தான் வீடியோவும் எடுத்தேன், ஷார்ட்ஸ்லேயுமே அப்லோட் பண்ணேன். அப்புறம் என்னோடய ஸ்டேட்டஸில், இன்ஸ்டாவில் எல்லாத்துலேயுமே போட்டு என்னோடய ஆசைகள் வந்து நீண்ட நாள் ஆசையை வந்து நிறைவேற்றிட்டேன். அத்தையே பார்த்துட்டு கேட்டாங்க, எப்படியோ ஆசை உனக்கு நிறைவேறிடுச்சா அப்படின்னாங்க. அப்புறம் ஆமாம் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன் நான். அதுக்கப்புறம் தண்ணியிலே கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தோமா. நம்ம மற்ற பீச்லலாம் கூட அந்த சங்கெல்லாம் வந்து பார்த்தா நார்மல் சங்கு மாதிரி தான் இருக்கும். ஆனால் இங்கே இருக்கிற சங்கை பார்த்தோம் அப்படின்னா நம்ம கடைங்கள்லாம் விற்பாங்க இல்லையா, அழகழகாக டிசைன் டிசைனாக அந்த நிலக்கதவுலலாம் மணி மாதிரி மாட்டி தொங்க விடுவாங்க. அப்படி ஒரு ஒரு சங்கும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்துருந்துச்சு. நம்ம வந்து அது நம்ம கை சும்மா இருக்கோமா, அதை எடுத்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த சங்கெல்லாம் எடுத்து பொறுக்கி எல்லாம் ஹேண்ட்பேக்கில் போட்டு வச்சேன். ஆனால் அது கூட இன்னும் எத்தனை சங்கு இருக்குது, எவ்வளோ எடுத்தோன்னே எனக்கு தெரியல. அதெல்லாம் கூட பேக்கில் போட்டு வச்சோம்.
அம் ஆனால் இங்கே வந்து நம்ம வந்து நியூஸ்லலாம் பார்ப்போம் இல்லையா, நாகப்பட்டினம் கடற்கரையில் இருக்கவங்களாம் தீவு தாண்டி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் நியூஸில் கேட்டதோடு சரி, இப்போ தான் நேரில் வந்து பார்க்குறேன். மெரினா பீச்சுக்கு நான் அடிக்கடி போயிருக்கேன் சென்னையில். அங்கே கூட இவ்வளோ படகு இவ்வளோ கப்பல் பார்த்ததில்ல. இங்கே அவ்வளோ கப்பல்ஸ் அவ்வளோ படகெல்லாம் போயிட்டு இருந்துச்சு. பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்தது. பாப்பாவுக்கும் இன்னொரு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தால் அவளையும் குளிக்க வச்சிருக்கலாம். என்ன கொஞ்சம் உடம்பு தான் பிசு பிசுன்னு ஆயிரும், கருப்பாக போயிடுவோம். ஆனால் இந்த வெயில் அலைஞ்சதுக்கு நாங்கள் நல்லாவே கருத்து தான் போயிட்டோம். அதுக்கப்புறம் சரி போதும் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு நினச்சோம். அப்புறம் எனக்கு ஆசை, இந்த மாதிரி நம்ம வந்து மண்ணில் எழுதி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நான் எழுதினேன். நான் இன்ஷியல் போட்டு எஸ்கே அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டு இருந்தேன்னா, இவன் பாப்பா வந்துட்டு என்ன பண்ணா, அவள் எழுதுறேன்னு சொல்லிட்டு அவள் ஏ போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் எழுதுனா. பார்க்குறதுக்கே ரொம்ப சிரிப்பாக இருந்துச்சு. அப்புறம் நம்ம ஆசை நம்ம கடவுள் முருகன் துணை அப்படின்னு அதையும் எழுதி வச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு எழுதிட்டு கொஞ்ச நேரம் வந்து கடற்கரையில் உட்காந்துருந்தோம். பாப்பா வந்தோடனே மண்ணில் விளையாட ஆரம்பிச்சிட்டா. ஏன்னா அவள் கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளாக அவளை நான் கீழே மேட்டூரில் இருக்கும்போதும் கீழே கூட்டிகிட்டு போகல, மண்ணில் விளையாடுறதுக்கும் வாய்ப்பு இல்லை. இப்போ ஊருக்கு வந்து மண்ணில் விளையாட முடியலையா, அதனால் இங்கே வந்தோடனே மண்ணை கண்டோன்னே அவனுக்கு எப்படி இருந்துச்சோ தெரில, மண்ணில் ஒரே ஜாலியாக விளையாடிட்டு இருந்தா. அப்புறம் அப்புறம் ரூமுக்கு போயிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு நைட்டு ஒரு ஆ ஆறு ஏழு மணி இருக்கும், அதுக்கு மேலே வந்தோம் நாங்கள். வந்துட்டு தர்காவுக்கு வந்துட்டு கொஞ்ச நேரம் அந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆண்டவர் இதெல்லாம் பார்த்துட்டு அங்கேயே கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம். அதுக்கப்புறமா சரி ரூமுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ரூமுக்கு போயிட்டு நைட்டு சாப்பிட்டு தூங்கிட்டு காலையில் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு கிளம்பி ரூமை காலி பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் நாகூரில் ட்ரெயின் இல்லையா, அதனால் நாகப்பட்டினத்துக்கு வந்துட்டு அங்கேருந்து திருச்சி ட்ரெயினை பிடிச்சி ஒரு வழியாக திருச்சி ஜங்ஷனில் வந்து இறங்கிட்டோம். அங்கே வந்ததுக்கப்புறமா நம்ம நம்ம பஸ் ஸ்டாண்டை தான் திருச்சி ஜங்ஷனில் தான் பஞ்சப்பூருக்கு மாற்றிட்டாங்க இல்லையா. இங்கே வந்தால் ஒரு பஸ்ஸு கூட இல்லை, எங்கே ஏறணும் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அவ்வளோ காலியாக இருந்தது. நம்ம ஊர் ஜங்ஷனா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் எப்படியோ ஒரு ஈரோடு பஸ் வந்துச்சு. அப்புறம் அதை பிடிச்சி அப்படியே மெல்ல மெல்ல வந்து வீடு வந்து சேர்ந்துட்டோம். இந்த ஏரியாவெல்லாம் பார்க்கும்போது தான் தோணுச்சு. இவங்க கூட சொன்னாங்க, நம்ம ஊர் தான் வந்து நல்ல பச்சை பசேன்னு இருக்குது, ஒரு சிட்டிக்குள்ளே வந்தால் கூட பச்சை பசேர்னு இருக்குது பாரேன் அப்படின்னாங்க. ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா ஒரு வழியாக நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்தோடனே செம பசி, டயர்டு வேறையா, சமைக்கவும் முடியாது, கடையில் வாங்கி சாப்பிடவும் பிடிக்கல. ஏன்னா மூணு நாளாக கடையில் வாங்கி வாங்கி தான் சாப்பிட்டோமா. அதனால் சரி ஓகே இனிமேல் வந்து நம்ம ரசம்னாவது வச்சு சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உக்காந்தோம் படுத்தோன்னா டயர்டாயிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோடனே மொதல் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு அந்த துவைக்கிற ட்ரெஸ் எல்லாம் எடுத்து போட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் சமையலில் இறங்கணும். சரி ரசம் மட்டும் சிம்பிளாக வச்சு முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரசம் வச்சு முடிச்சுட்டு சாப்பாடை சாப்பிட்டதுக்கப்புறம் தான் நிம்மதியாக அப்பாடி அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் பாப்பாவும் கொஞ்ச நேரம் நல்லா விளையாடிட்டு இருந்தா.
அப்புறம் அவள் கூட விளையாடி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த ஈவினிங் போல் சரி அந்த வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி போனோமா. அப்புறம் என் ஃப்ரெண்டும் வந்தாள். சரி என்னோட அவள் வந்து கூடையெல்லாம் பின்னுவாளா, எனக்கு கூடை கொண்டு வந்து தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தா. அப்புறம் அந்த கூடையை கொண்டு வந்து கொடுத்துட்டு டக்குன்னு கிளம்பிட்டா. அவளை வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா அவசர அவசரமாக கிளம்பி போயிட்டனால அவளை வீடியோ எடுக்க முடியல. அப்புறம் அவங்க போனதுக்கப்புறம் பிடிச்சிச்சு பாருங்க மழை, அப்படி ஒரு மழை, செம்ம மழை. அப்பா இவ்வளோ வெயில் வர்றதுக்கு காரணம் இந்த மழைக்காக தானா அப்படின்ற மாதிரி இருந்தது. அவ்வளோ நல்லா சில்லுன்னு சூப்பர் கிளைமேட்டாக இருந்துச்சு. இதோடையே போய் தூங்கிடலாம் அப்படின்னு தூங்கி எந்திரிச்சாச்சு. எப்படியோ நாகூர் ட்ரிப்பை சூப்பராக முடிச்சாச்சு. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.